ஓம் ஸ்ரீ ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதி நிகமாந்த மகாதேசிகாய நமக. மன்னு பெரும்புகழ் மன்னு பெரும்புகழ் மாதவன் மாமணி வண்ணன் மடிமுடி வைந்தன் தன்னை உகந்தது காரணமாக என் சங்கிழக்கும் வழுக்குண்டே புன்னை குறுக்கத்தி ஞாழல் சிறந்தே பொதும்பினில் வாழும் குயிலே பன்னி எப்போதும் இருந்து விராய்ந்த என் பவளவாயன் வர கூவாய் வெள்ளை விழி சங்கிடம் கையில் கொண்ட விமலன் என் குருன் காண்டன் உள்ளம் பூந்தென்னை செய்வித்து நாலு உயிர் பெய்து கூத்தாடும் காணும் கல் அவில் செண்பக பூமலர் சோகோதி கழிந்திசை பாடும் குயிலே மெல்ல இருந்து மிளற்றி மிளற்றாது என் வேங்கடவன் வர கூவாய் மாதலி தேர் முன்பு கோள் கொள்ள மாயன் ராவணன் மேல் சரமாரி தாய் தலை அற்றற்று வீழ தொடுத்த தலைவன் வர எங்கும் காணேன் போதலர் காவில் புதுமணம் நார பொறிவண்டின் காமரம் கேட்டு உன் காதலியோடுடன் வாழ்குயிலே என் கரு மாணிக்கம் வர கூவாய் என் புருகி எனவே நெடுங்கண்கள் இமை பொருந்தா பல நாளும் துன்ப கடல் புகு புக்கு வைந்தன் வைகுந்தன் என்பதோ தோணி பெறாது பெறாதுழல்கின்றேனே அன்புடையாரை பிரிவுறு நோயே அது நீயும் அருதி குயிலே பொன்புரை மேனே கருள கொடி உடை பொன்னி பின்னியனை வரக்கூவாய் மென்னடை வண்ணம் பறந்து விளையாடும் வில்லிபுத்தூரை வாந்தன் பொன்னடியே காண்பதோர் ஆசையினால் என் பெரு கயற்கண்ணினை துஞ்சா என் அடிசிலோ அடிசிலொடு பால் அமுதூட்டி எடுத்த என் கோல கிளியை உன்னொடு தோழமை கொள்ளவன் குயிலே உலகந் உலகளந்தான் வரக்கூவாய் எத்திசையும் அமரர் பணிந்தேத்தம் இருடி கேசன் வழி செய்ய முத்தன்ன வெண்முறுவல் செய்ய வாயம் விளையும் மக அழகழிந்தேன் நான் கொத்தலர் காவில் மனத்தடம் கண்படை கொள்ளும் இளங்குயிலே என் தத்துவனை வர கூக்கிற்றியாகில் தடையல்லால் கைமாறிலேனே. புங்கிய பாற்கடல் பள்ளி கொள்வானே புணர்வதோர் ஆசையினால் என் கொங்கை கிடந்து குமைத்து குதூகலித்து ஆவியை ஆகுலம் செய்யும் மங்குயிலே உனக்கென்ன மறைத்துறைவு ஆழியும் சங்கும் பொன் தண்டும் தங்கிய கைவனே வர கோவில் நீ சாலத் தருமம் பெருது சார்ங்கம் வளைய வளைக்கும் தட கை சதுரன் பொருத்தம் உடையன் நாங்கள் எம்மில் இருந்தொட்டிய கச்சங்கம் நானும் அவனும் அரிதும் தேங்கனி மாம்பொழில் செந்தனில் கோதும் சிறுகுயிலே திருமாலை யாங்கு விரைந்தொல்லை கூக்கிற்றியாகில் அவனை நான் செய்வனகானே பைங்கிளி வண்ணன் சிறீதரன் என்பதோர் பாச தகப்பட்டே பட்டிருந்தேன் பொங்கொழி வண்டிரை வண்டிரைக்கும் பொழில்வாள் குயிலே குறை கொண்டு நீ கேள் சங்கொடு சக்கரத்தான் வர கூவுதல் பொன்வளை கொண்டு தருதல் எங்குள காவினில் வாழ கருதில் இரண்ட துன் தொன்றேல் இன்னும் தின்னும் வேண்டும் மண்ணுலகம் அளந்தானை உகந்து அடிமை கண்ணவன் வழி செய்ய தென்றலும் திங்களும் ஊடறுத்து என்னை நலியும் நலியும் முறைமை அறியேன் என்றும் இக்காவில் இருந்திருந்து என்னை தகத்தாதே நீயும் குழியுளே இன்று நாராயணனை வரக்கூவையேல் இக்குற்று நின்றும் துறப்பன் மின்வுற நீண்டடி நீண்டடி தாவிய மைந்தனை வேட்கண் மடந்தை விரும்பே கண்புரையன் கடல் வண்ணனை கூவு கருங்குயிலே என்று மாற்றம் பண்புறு நான் மறையோர் புதுவை மன்னன் பட்டர் பிரான் கோதை சொன்ன நன்குரு வாசகமாலை வல்லார் நமோ நாராயணாய என்பாரே. மன்னு புகழ் முட்டிட்டு ஆண்டாள் திருவடிகளைச் சரணம்.